Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. சோழாவரம் அருகே பொன்னியம்மன் ஆலயத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆனி திருவிழாவை முன்னிட்டு பெண்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம் அடுத்த பெரிய முல்லைவாயில் கிராமத்தில் அருள்மிகு பொன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆனி திருவிழா மற்றும் பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிராமத்தில் உள்ள பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடங்களை தலையில் சுமந்தபடி மேலதாளம் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால் ஊற்றி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பட்டாடையில் வீற்றிருந்த அம்மனுக்கு தீப தூப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பால்குடம் ஏந்தி வந்து அம்மனை வழிபாடு செய்த பக்தர்களுக்கு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் வெங்கட ரத்ன குமாரி சேலைகள் வழங்கினார். மேலும் ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் கவுன்சிலர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது.